இல்லை, மாநில கல்வி திட்டத்தில் கவர்னர் படிச்சிருக்காரான்னு எனக்கு தெரியல. நாங்கள்லாம் வந்து மாநில கல்வி திட்டத்தில் தான் படிச்சுட்டு வந்திருக்கோம். யாருக்கும் குறைந்தவர்கள் இல்லை. இன்றைக்கி உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய பல நாடுகளில் இருக்கக்கூடிய டாக்டர்ஸாக இருக்கட்டும், என்ஜினியர்ஸாக இருக்கட்டும், எல்லாமே வந்து மாநில கல்வி திட்டத்தில் படிச்சுட்டு வந்தவங்க தான். அதனால் இன்னைக்கு வந்து இந்தியாவுக்கே வழிகாட்டியாக இருக்கக்கூடிய கல்வித்துறையில் இருக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு தான். அவங்க இன்னும் 30 வருஷம் பொறுத்து அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய ஹையர் எடுகேஷன் புள்ளி விவரங்களை வந்து இன்னைக்கே அதை தாண்டி அச்சீவ் பண்ணியிருக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு. அதனால் நமக்கு வந்து யாரும் பாடம் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன்.
மத்திய அரசின் எஸ்எஸ்ஏ திட்டத்தின் கீழே நிதியை வந்து நிறுத்திருக்காங்க. பிஎம் ஸ்ரீ ஸ்கூலுக்கு வந்து அனுமதி கொடுக்காததுக்காக. அது கடந்த 15 மாதம் இருந்து இன்னைக்கும்.
இல்லை, பிஎம் ஸ்ரீக்கு வந்து அனுமதி கொடுக்காததில் அவங்க வந்து புதிய கல்விக் கொள்கையை தமிழ்நாட்டின் மீது திணிக்கக்கூடிய ஒரு முயற்சியாக இதை மாற்றும் பொழுது தான் வந்து அதை நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஏன்னா புதிய கல்விக் கொள்கையில் வந்து நிறைய விஷயங்களை வந்து தமிழ்நாடு ஏற்றுக்கொள்ள முடியாது, மற்ற மாநிலங்களும் அதை ஏற்றுக்கொள்ள முடியாத மாநிலங்கள் இருக்குது. இது எல்லா மாநிலங்கள், இது வந்து ஒரு கன்கரண்ட் லிஸ்ட்டில் இருக்கிறது தான் வந்து கல்வி அப்படிங்கிறது. பொதுப்பட்டியலில் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை ஒன்றிய அரசாங்கம் தன்னிச்சையாக மற்றவர்கள் மீது தன்னுடைய கருத்துக்களை திணிக்க பயன்படுத்தி கொண்டு நியாயமாக நமக்கு எஸ்எஸ்ஏ வேற ஒரு கம்ப்ளீட்டாக வேற ஒரு ஸ்கீம், இந்த பிஎம் ஸ்ரீங்கிறது வந்து வேற ஒரு ஸ்கீம், ரெண்டையும் சேர்த்து வந்து கிட்டத்தட்ட ஒரு கழுத்தில் கத்தியை வச்சுட்டு நீங்கள் இப்படி இதை ஏற்றுக்கொண்டால்தான் நான் வந்து அதை அந்த நிதியை தர முடியும் என்பது நிச்சயமாக நியாயமில்லாத ஒன்று.